சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே. இந்த பூமி உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமி உள்ள காலம் மட்டும் வாழும் எந்த அன்பு கதையே.
முத்துமணியே, பட்டு துணியே, ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரம்.
சாமி கிட்ட கருப்ப சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே. இந்த பூமி உள்ள காலம் மட்டும் வாழும் எந்த அன்பு கதையே.
கூவாத குயில் ஆடாதவை நானாக இருந்தேனே. பூவோடு வரும் காத்தாக நீ சேர தெரிந்தேனே. ஆதாரம் இந்த தேவன் ஆணை சேர்ந்தார் இந்த மாலை. நான் வாரொருத்தி தேனே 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 இங்கு நானே. வந்த துணையே
வந்து அலையே,
வந்த துணையே,
நீ வந்து அலையே.
அந்த முள்ள சந்திரனை சொந்த கொண்ட சித்திரம்.
சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே. இந்த பூமி உள்ள காலம் மட்டும்
வாழும் இந்த அன்பு கதையே. காவேரி அணை மேலேறி ஓடோடி வரும் வேளை, பூவாக என்னை நீ சேருமே ஆராத இறைவேதம். ஆகாயம் இந்த பூமி போல வாழும் நிலை பார்த்தேன். வாழ்நாளெல்லாம் நான் உன்னை சேர நான் இங்கு எதிர்பார்த்தேன். வண்ண கனவே
வட்ட நிலவே,
வண்ண கனவே,
வட்ட நிலவே,
என்ன இந்த இன்பம் வந்த போதும் இந்த சிந்தனை.
சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமி உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. முத்துமணியே
பட்டு துணியே,
முத்துமணியே,
பட்டு துணியே,
ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரம்.
சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமி உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. இப்படியெல்லாம் என்னுடைய காதல் இருந்தாலும் கூட என்னுடைய காதல் இன்னும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் சொல்லவா?
அடடா.
காதல் வந்ததும் கண்ணியின் உள்ளம் காதலை யாருக்கும் சொல்வதில்லை. புத்தகம் மூடிய மயிலிறகாக புத்தியில் மறைப்பாய் தெரிவதில்லை. நெஞ்சே ஓ நெஞ்சே செல்வாயோ அவனோடு, சென்றால் வரமாட்டாய் அதுதானே பெரும்பாடு. தன்னன்னாதினும் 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 தன்னன்னாதினும். இப்படி புத்தகம் மூடிய மயிலிறகாக என்னுடைய காதல் இருக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், சொல்லாமல் வந்த காதலை சொல்லாமல் போனால் நன்றாக இருக்கா என்று சொல்லி சொல்லாமலே யார் பார்த்தது நெஞ்சோடுதான் பூ பூத்தது, மழை சுடுகின்றது அடி அது காதலா, தீ குளிர்கின்றது அடி இது காதலா, இந்த மாற்றங்கள் உன்னாலே உருவானதா.
ம். அடடா. பனிசசானி
சொல்லாமலே யார் பார்த்தது
நெஞ்சோடுதான் பூ பூத்தது.
மல்லிகைப்பூ வாசம் என்னை கொள்ளுகின்றது, அடி பஞ்சு மெத்தை முல்லை போல கொஞ்சுகின்றது, நெஞ்சுக்குள்ளே ராட்டினங்கள் சுத்துகின்றது, அடி சத்தம் போட்டு முத்தளங்கள் கொட்டுகின்றது. அன்பே உன் முன்னாலே காதல் வலையா, அன்பே உன் குற்றால சாரல் வலையா, அன்பே உன் ராஜாவ தூக்கம் இல்லையா, நான் மீட்டும் பொன்மீனே உந்தன் இடையா, உலக அதிசயத்தில் ஒன்று கூடிய நம் காதலா.
சொல்லாமலே யார் பார்த்தது?
நெஞ்சோடுதான்
பூ பூத்தது.
கண்ணுக்குள்ளே உந்தன் முகம் ஒட்டி கொண்டது, இந்த சொப்பனங்கள் என்னை விட்டு தள்ளி சென்றது. உந்தன் பேரை சொன்ன போது அள்ளி கொண்டது, அட இந்த நெஞ்சில் உந்தன் முகம் ஒட்டி கொண்டது. அன்பே நான் என்னாலும் உன்னை நினைத்து உன் மீது பூவால் தேகம் இணைத்து வேலோடு அம்பாக என்னை இணைத்து சொல்லாத யுத்தங்கள் நீயும் நடத்து. உலக அதிசயத்தில் ஒன்று கூடிய நான் காதலா.
ஆ
சனிசசானி நிசா,
ஆ
சனிசசானி நிசா.
சொல்லாமலே
யார் பார்த்தது
நெஞ்சோடுதான்
பூ பூத்தது, மழை பொழிகின்றதே,
அட இது காதலா,
பொழிகின்றதே.
அட இது காதலா.
இந்த மாற்றங்கள் உன்னாலே உருவானதா? சொல்லாமலே யார் பார்த்தது? இப்படியெல்லாம் காதலி சொல்லிக்கிட்டே இருந்தா நேரம் போறதே தெரியாது. அதனால காலதாம காரியம் செய்யணும்னு சொல்லிக்கிறாங்க. ஏன் எல்லாரும் கொஞ்சம் சிரிச்சு கையையே தட்டுனா தான் என்ன? இவ்வளவு அமைதியா இருக்கீங்களே. ஒருவேளை நான் காதல் பண்றது உங்க யாருக்கும் பிடிக்கலையா? இல்ல என்னையவே பிடிக்கலையா? நல்லா இருக்குல்ல? இப்ப நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
கடைசல் பண்ணி காதலை கெடுத்து
எல்லாரும் உம்முன்னு உட்காந்துருந்தீங்கன்னா அப்புறம் எனக்கு காதல் பண்றதுக்கு ஏதாவது வருமா, ஆசை வருமா?
உங்க கையை தட்டி உங்க காதலை கெடுத்து விடக்கூடாது, அமைதியா உட்காந்துருக்கா பூரா.
உங்க எல்லார்கிட்டயும் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், வர வர என் கல்யாணம் அனாதை கல்யாணம் மாதிரி ஆயிருச்சு.
சொல்லுங்க சொல்லுங்க.
சம்போன்னு வராரு என்னை கட்டிக்க போறவரு, அம்போன்னு விட்டுவிட்டு அம்பிட்டு பேரு வீட்டுக்கு போயிடுறீங்க. கடைசியில் நானும் முருகன் மட்டும்தான் இங்க கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. முருகனுக்கு எனக்கும் தான் கல்யாணம். அந்த கல்யாணத்துக்கு பேர் தான் வள்ளி திருமணம்னு வச்சிருக்கிறோம். அதை வச்சு தான் வரி காசை வாங்கி போட்டு இவ்வளோ நாடகத்தை இவ்வளோ சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். கடைசியில் நாங்கள் கல்யாணத்தெல்லாம் பார்க்க மாட்டோம், நாங்கள் காதலை மட்டும்தான் பார்ப்பீங்க அப்படின்னா கல்யாணத்துக்கு யாரை கூப்பிட்டு நான் மொய் பணம் வாங்குறது இல்லை, நான் தெரியாம கேட்கிறேன்.
ம்
அதனால நேரடியாகவே முருகனும் வள்ளியும் உங்கள் முன்பதாக வந்து மாலை மாற்ற காட்சியை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா தோஷம் உள்ளவர்களுக்கு தோஷம் நீங்கும். இது ஐதீகம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு குழந்தை பேர் இல்லாதவர்கள் கடைசியில முருகை மாலை மாத்திய பொழுது அந்த 7 நாளை நீங்க ஆசீர்வாதம் வாங்குனீங்க அப்படின்னா அடுத்த வருடம் உங்களுடைய கையில ஒரு குழந்தை இருக்கும். இதுவும் ஐதீகமான ஒரு விஷயம். இப்படியெல்லாம் இருந்துச்சு ஒரு காலத்துல, அப்படியா இருக்குது?
ஆ
வர வர எப்படி எப்படியோ போயிட்டு இருக்கு.
அத சொல்லுங்க.
என் காதல எப்படி எப்படியோ போகுது. உங்ககிட்டலாம் கெஞ்சி கெதறி கேட்டுக்கிட்டு போறேன் இந்த வள்ளி நான். தயவு செஞ்சு வரும்போது எல்லாரும் இருங்க. அப்புறம் எனக்கு ரொம்ப பயமா இருக்கும், தனியா இருந்தேன்னா எனக்கு ரொம்ப பயம்.
ம்
அதனால எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாம் இப்படியே இருந்து தூங்குறதுனா கூட இங்கேயே தூங்குங்க. நாங்க கடைசியில நாங்க உங்களை எழுப்பி விட்டுருவோம்.
ஆமா, தண்ணி போயிடும்.
அப்படி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
வணக்கம்.
Hello hello. ஏலமக வீட்டுக்குள்ள ஏலம்புரையா வந்தவளே, வாழையடி வாழையென வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியும் பூமுகத்தில் நீர்வடிய கூடாது. பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்த மனம் தாங்காது. கண்மணியே பொன்மணியே கண்ணுறங்கு பொன்னுறங்கு. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுருக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்ன, இது நம்பி இருக்கிற மண்ண, இது தானாக வளர்ந்த மரம் தானம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுருக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்ன, இது நம்பி இருக்கிற மண்ண, இது தானாக வளர்த்த மரம் தானம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா, ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா. இந்த ஓட்டை கூறி வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுருக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்ன, அது நம்பி இருக்குது மண்ண, இது தானாக வளர்த்த மரம் தானம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஏ சின்ன மணி கால நீ முன்னேறிதான் போடா, நம்ம ஊரு வந்தாச்சு ஊரக்காரியம் கண்டாச்சு, காடு நல்ல கதிர் விளைஞ்சது. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தார், தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து விட்டார். வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தார், தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து விட்டார். நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்கு. அது நாளை வாங்கும் அளவுக்கு தான் இன்று நம்மை சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தின்ன அது நம்பி இருக்குது மண்ண. இது தானாக வளர்த்த மரம் தானம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. இது தானாக வளர்த்த மரம் தானம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. வாமா கேசரி வாத்தா கேசரி. ஆஹா,
என்னப்பா நான் வந்தாலும் தலையெல்லாம் கோடுற,
முதல் இரவுக்கு வந்த மேனிக்கு இருக்கு தலைக்கு.
உன்னை பார்த்தானே எச்சி ஊறுதாம்மா உனக்கு.
எங்க ஊறுது? கீழே ஊறுதா மேலே ஊறுதா?
உங்களுக்கு எந்த சைடு ஊருனா ரைட்டு.
ஏ உனக்கு தானேப்பா ஊறுது, நீ தானே விட்டுக்கிட்டு பாக்குற.
ஆமாம்மா,
இவன் முட்டு முண்டை.
ஆமா, ஒன்றுத்துக்கு இல்லாத லாய்க்கு இல்லாது.
நான் மொட்டு, அவன் பூதிக்காளி.
ஆமா, இப்படி வந்திருக்கனே, எங்கம்மா இப்படி வந்திருக்கேன்னு கேட்கலாம்ல?
ஆ, எதுக்கு வந்திருக்கீங்க?
காவலுக்கு வந்திருக்கேன்.
காவல்கா?
காவலுக்கு காவலுக்கு வந்திருக்கேன் காட்டுக்குள்ள.
காவல்கா? சரி, யார் யாரு?
எப்படி? அதான் காட்டுன்ற உனக்கெல்லாம் இரு இரு, உன் காதுல ஈயத்தை காய்ச்சி தான் ஊற்றணும்.
யார் யாரு
நாங்க காட்டுக்கு போறோம் காவலுக்கு, ஆள் பத்தல, வரியா?
காட்டுக்கு? ஆ, எதுக்கு? நாங்கள் வரவா?
அது முத முத நீ எப்படி நிப்பிய நீலாம்?
நாங்கள் வரோம். என்னம்மா உங்க துணைக்கு வர வேணாமா?
துணைக்கு தான் நானும் கூப்பிடுறேன்.
4 3 பொம்பளை பிள்ளைங்க உள்ளே போகிறீங்க காட்டுக்குள்ளே, சிங்கம் புலி எதுவும் வந்து கடிச்சு போட்டுட்டா?
ஆமா, ஏ சிங்கத்தையும் பார்ப்போம், புலியும் பார்ப்போம், கரடியும் பார்ப்போம், எல்லாத்தையும் பார்ப்போம். ஆனா இருட்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை கண்டாதான் பயம்.
ஆமாம், இருட்டுக்குள்ளே வந்து வெளிச்சம் என்ன வேணும்னா சொல்லுங்க, பொருத்தி வரேன்.
என்ன இருக்கா பெரிய டியூப்லைட்டா?
ஆ, தீபா இருக்குல்ல.
அடேங்கப்பா.
நாங்கள் 4 பேர் போதுமா இல்லை கூட ஆள் வேணுமா?
இல்ல இல்ல, நீங்க 4 பேருமே போதும்.
பத்துமா? பத்தாதுல உங்களுக்கு?
ஏ 4 பேர் முதல்ல நான் சமாளிக்கிறேன், அதுக்கப்புறம் பத்துல பத்தல நான் சொல்றேன்,
அப்புறம்
ஏமா
சரியா?
பார்த்துக்கிறீங்களா?
அசால்ட்டா சொல்லியம்மா 4 பேர் சமாளிக்கிறேன்னு.
ஆ, 40 பேர் இருந்தாலே.
4 பேர் என்ன 40,000 பேர் வந்தாலும் சமாளிப்பேன். நான் அப்படி வீராங்கன பொண்ணு.
ஆமா,
ஆ,
என்னை எப்படி நினைச்சிங்க?
செய்யஸ்ரீ திலகாஸ்ரீ பூரா வருமே.
பேர் ஊராமே சரி
எல்லாம் ஸ்ரீலே தான் இருக்கு. சரி சரி சரி. ஆமா, வள்ளி அம்மாக்கு மட்டும்தான் காதல் வருமா?
உனக்கு வருதா?
எனக்கு வந்துருச்சு.
வந்துருச்சுன்னா போமா பின்னாடி.
ஏ காதல் வந்துருச்சியா?
காதல் வந்துருச்சா?
அதை விட என் தோழிக்கு பாத்தியா, என்னை பார்த்து நீ சொல்லு விடுற, என் தோழி ஆனந்தி வருவா பாரு.
ஆ, இவ என்ன சொல்றாரு?
என்ன சொல்றாப்ல?
வந்துருச்சுன்னா கழுவிட வரவான்றியா?
ஏற அவர் கழுவி விட்டு தானே உட்காந்துருக்காரு, அதனால தான் உன்னை கூப்பிடுறாரு.
ஆ ஆமா.
என் தோழி ஒருத்தி வருவா, ஆனந்தி, சிட்டு போல இருப்பா.
எப்படி சிட்டு போலண்டா சிலுக்கு சிலுக்குண்டா?
அப்படி சிடுக்கு சிடுக்கு சிடுக்குன்னு வருவா. ஆமா, அவளை பார்த்து ஊத்திராத.
ஆ உங்களை விட
யாரு மண்டி? அவன் போடுவானா?
இல்லைங்க, உங்களை விடவா?
இவன் போடுவான் மண்டி. என்னை விட காட்டிலும் அப்படி மேலான.
உங்களை விட ஆ
என்னைய விட என்னை விடுறதுக்கு உங்க அப்பனாலையும் முடியாது.
இல்லம்மா, உங்களை விட அழகாண்டே, நல்ல அழகு.
என்னோட நல்லா அழகுதான், பேரழகினா அவதான் பேரழகி.
பார்த்துடலாமா? சரி பார்ப்போம்,
பார்த்துடலாம். என் காதலை நான் வர்ணிச்சுக்கு அப்புறம் நீ பாரு.
அப்புறம் பார்த்துக்குறோம்.
நான் யாரை காதலிக்கன்னு தெரியுமா உனக்கு?
யார
ஏன் வெக்கமா
ஏன் இந்த வெக்கம்னா பாவாடை எடுத்து முடிக்க
ஐயோ உள்ள பாரு கொள்ளையே போடல.
உள் பாவாடை போடல, டவுசரு இல்லையா?
இல்லை, ரொம்ப வேர்க்குது, அவியுதுன்னு போடல.
சட்டி அவன் சட்டி ரெண்டு சட்டி வாங்கணும் இல்லையா?
யாரு அது?
அவன்
உனக்குதான். என் காதலை அந்த பட்டாம்பூச்சி போல சொல்லவா?
ஆ
அவர் பட்டு பட்டு பூச்சி போல எத்தனையோ வண்ணமில்லோ நட்டு வச்சு நான் பறிக்க நான் வளர்த்த நந்தவனோ கட்டி வைக்கும் என் மனச வாசம் வரும் மல்லிகையோ தொட்டு தொட்டு நான் பறிக்க துடிக்கிறந்த செண்பகமே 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 தென்குதிரை சந்தனமே தேடி வரும் என் மனமே
சேர்ந்திருந்தால் சம்மதமே
சம்மதமே செண்பகமே செண்பகமே
செண்பகமே.
தென்குதிரை சந்தனமே. உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே.
உன்மேல ஆசைப்பட்டு பார்த்து பார்த்து நின்னேனே.
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே.
உன்மேல ஆசைப்பட்டு பார்த்து பார்த்து நின்னேனே.
உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு, என் மனம் ஏனோ பாடியதாச்சு. என்னோடு பாட்டு சத்தம் தேனும் உந்தன் பின்னால, எப்போ நீ என்ன தொட்டு பாட போற தன்னால.
செண்பகமே செண்பகமே.
தென்குதிரை சந்தனமே. ஆ ஆ ஓ ஆ. மூணாம் பிறைய போல நானும் நெத்தி பொட்டோட நானும் கலந்திருக்க வேணும் இந்த பாட்டோட.
மூணாம் பிறைய போல நானும் நெத்தி பொட்டோட
நானும் கலந்திருக்க
வேணும் இந்த பாட்டோட.
கருத்தது மேகம் தலைமுடிதானோ இழுத்தது என்ன பூமிதி நானோ. எல்லாம் உணர்ச்சி பத்தி பேசி பேசி தீராது. ஒப்பாட்டுக்காரன் பாட்டு உன்னை விட்டு போகாது.
செண்பகமே
செண்பகமே தென்குதிரை சந்தனமே
தேடி வரும் என் மனமே
சேர்ந்துவிட்டா
சம்மதமே. லா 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 லா.
லா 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 லா. எப்படி ஆனந்தி இப்ப வருவா பாருங்க. இங்க பாரு, ஜாக்கிரதை.